எட்டி இடிச்ச வாச்சி. ஏண்டி இதுக்கு முன்னாடி நீ கறியே சாப்பிட்டது கிடையாதா? எலும்பெடுத்து இப்படி கட்டிக்கிற? பம்புல பைப்புல தண்ணி வராத மாதிரி உசு உசுன்னு ஊதிட்டு கிடக்க. பாத்துட்டி பாம்பு ஏதாச்சும் வந்துட போகுது. கொஞ்சமாவது பாக்குறவங்க முன்னாடியே டீசெண்டா சாப்பிட்டு பழகு. இப்படியா சாப்பிடுவாங்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைச்சா எனக்கு என்ன? என் பசி எனக்கு தான் தெரியும். இம்புட்டு நல்லா கறி சாப்பிடாம நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்குது. அந்த கஷ்டம்லாம் எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? அது மட்டும் இல்லை, ஓசியில் கறி கஞ்சி சாப்பிட்றதா இருந்தா அது ஒரு தனி சொகம். அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. என் தம்பி வீட்டில் நான் உட்காந்து கறி கஞ்சி சாப்பிட்றேன், இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்?
நீ போடுற சத்தத்துல என்னால நிம்மதியா சாப்பிட முடியல. மாடு கலனி தண்ணி உறிஞ்சுற மாதிரி உசு உசுன்னு ஊதிட்டு கிடக்க.
உங்களுக்கு பொறாம. எலும்பு எடுத்து கடிக்க முடியாதுல்ல, வாயில் இருக்கிற மொத்த கடவா பல்லும் ஆடிட்டு கிடக்கு. இந்த எலும்பு எடுத்து கடிச்சா மொத்தம் கொட்டி போயிடும்ல, அந்த பயத்தில் அப்படி பேசுறீங்க. உங்களுக்கு தான் பல்லு சரியில்லை, அதுக்குன்னு நானும் கறியை தட்டில் போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டேவா இருக்க முடியும்? எடுத்து சாப்பிட்டு தானே முடியும். உங்களால் எலும்பு கடிக்க முடியலன்னா தூக்கி ஏன் தட்டில் போட்டிருக்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். சும்மா அங்கட்டியும் கடுப்பேற்றிட்டு கிடக்காங்க, அமைதியாக சாப்பிடுங்க. நான் எப்படி சாப்பிட்டா உங்களுக்கு என்ன? கண்ணை மூடிக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு சாப்பிடுங்க, அப்படி தான் சொல்லுவேன்.
ஆளை மூஞ்சி பாரு, போயும் போய் இவ்வளவு பக்கத்துல வந்து உட்காந்த பாரு, என்ன சொல்லணும்?
ஏக்கா என்னக்கா சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் கிடக்கு. காலையில் சாப்பாடு தானே போட்டிருக்கேன், இன்னும் மதியம் சாப்பாடு ராத்திரி சாப்பாடு எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறமா சொல்லுறேன். சித்தி, கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கா? நான் நல்லா செஞ்சிருக்கேனா? உப்பு காரெல்லாம் கரெக்டாக தானே போட்டிருக்கேன்? நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. நான் வேணும்னா ஆட்டுக்கல் கொண்டாட்டுமா?
ஏமா மாவு ஏதாச்சும் ஆட்டணுமா என்ன?
சேச்சே, அப்படிலாம் இல்லை சித்தப்பா. சித்தி எலும்பு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்காகல, அதே ஆட்டுக்கல்ல கொண்டாந்தோம்னா அதில் போட்டு இடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குமேனு கேட்டேன். நான் என்ன உங்கள் சித்தப்பா மாதிரி பல்லு போனவனா? அதில் ஒன்றும் தேவையில்லை, பரவாயில்லை, நான் பார்த்துக்கிறேன்.
ஓவியா, உனக்கு எங்க அக்காவை பத்தி தெரியாது. அவங்க எலும்பு எடுத்து கடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா கடக்க முடுக்குன்னு கடகடன்னு சாப்பிடுவாங்க பாத்துக்க. எங்க அக்காவுக்கு எலும்புன்னா கொல்ல புரியும். அதனாலக்கே நல்லி எலும்பா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏக்கா, நல்லி எலும்பு சூப்பு வச்சிருக்கு, நல்லி எலும்பு போட்டு குழம்பு வச்சிருக்கு, நல்லா போட்டு சாப்பிடுக்கா. உனக்கு பிடிக்குமே தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிப்பா தம்பி, சரிப்பா தம்பி, நீ சொன்னாலும் சொல்லாக்கட்டியும் பூராத்தையும் நான் போட்டு சாப்பிட தான் போகிறேன். நீ கவலைப்படாத. என்ன காசு கொடுத்து வாங்கியிருக்கவே அது வீணாக போயிடுமோன்னு நினச்சி கவலைப்படாத. அத்தனையும் நான் காலி பண்ணுறேன்.
போதும் டீ போதும், கொஞ்சம் அவங்களுக்காவது மிச்சம் வைக்கி, அவங்களும் சாப்பிடணும்ல. கடாய் பூராயத்தையும் நீ காலி பண்ணிட்டு அப்புறம் அவங்க என்னத்தை சாப்பிடுவாங்க? வெறும் கையை தான் நக்கணும்.
அதான் கடாயில் கொஞ்சம் நெஞ்ச குழம்பு ஒட்டியிருக்கும்ல, அதில் சோத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியது. கடாய் சோறு சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு தனி சோகம் பார்த்துக்கங்க. பரவாயில்ல சித்தி, நாங்கள்லாம் பழுது கூட சாப்பிட்டுப்போம். ஆனால் நீங்கள் அப்படியா? பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமா ஆமா, இவன் ராஜ பரம்பரை சேர்ந்தவல்ல.
மறி குழந்தை பார்த்துக்கிட்டே நிக்கிய, மாப்பிள்ளைக்கு அந்த எலும்பு கறி அள்ளி போடு. ஐயோ மாமா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா. இருக்கிறதே சாப்பிட முடியல, வயிறு நிறைஞ்சிச்சு பாத்துக்கங்க. வேணும்னா நானே கேட்டு வாங்கி சாப்பிட்றேன். எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம்.
என்ன மாப்பிள்ள அப்படி சொல்றீங்க? நல்ல கறி மீன் அள்ளி சாப்பிட்டா தானே உடம்புக்கு தெம்பு வரும். வெளிநாட்டுக்கு வேற வேலைக்கு போக போறீங்க. அங்கே வெயில் எப்படி இருக்கும், மழை எப்படி இருக்கும்னு தெரியல. நம்ம ஊர் சாப்பாடு விட அங்கே கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. நல்லா இங்கே இருக்கும்போதே சாப்பிடுங்க வவுறார.
ஆமா ஆமா, அஸ்வினுக்கு நல்லா வைங்க. அவன் தான் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட போறான். அவன் தான் கறி மீன் நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்திக்கணும்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் அங்க இருக்காது அத்தை. நம்ம ஊர் மாதிரியே அங்கேயும் சாப்பாடுலாம் கிடைக்கும். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் டேஸ்ட் எல்லாம், அவ்வளவுதான். மற்றபடி பிடிக்கலன்னா நாமளே சமைச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நமக்கு தமிழ் தெரிஞ்சிச்சுன்னா நாமளே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆஹா சரி சரி. இருந்தாலும் நீங்கள் இந்த வீட்டு மாப்பிள்ளைல, உங்களுக்கு விருந்து வச்சு கவனிக்க வேண்டியது எங்களுடைய கடமை இல்லை.
அத்தை, அதுக்குன்னு 3 வேளை கறி மீனாவே சாப்பிடுவாங்க. எனக்கு அதெல்லாம் அந்த மாதிரிலாம் சாப்பிட பிடிக்காது அத்தை. நீங்க வெறும் பருப்பு கடைஞ்சி வச்சா கூட நான் பயங்கரமா சாப்பிடுவேன். மற்றபடி இந்த கறி மீன்லாம் சும்மா காசு கொடுத்து எடுக்காதீங்க. ஏதாச்சும் ஒரு வேளை தான் சாப்பிட முடியும். 3 வேளை சாப்பிட்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்காத்தே.
மாமா, அம்மாவும் அப்பாவும் உங்களுக்கு செஞ்சு போகிறோன்னு ஆசைப்படுறாங்க, அதனால செஞ்சு போட்டுட்ருக்காங்க. சாப்பிடல, சும்மா இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரிங்க மாப்பிள்ள, ராத்திரிக்கு நான் முட்டை குழம்பு வச்சு தரேன். சிம்பிளாக முடிஞ்சிடும். ஓகேங்களா?
ஆ சரிங்க அத்தை.
அம்மாடி மறி குழந்தி, நீ என்னம்மா நயன்தாரா மாதிரி நைட்டியை போட்டு நின்றுட்டு கிடக்க? சட்டு புட்டுன்னு போய் பொட்டி படிக்க கட்டு புடவைய மாற்றி மச மசன்னு எல்லா வேலையும் கடை கடைன்னு முடிச்சுவிட்டு கிளம்பி நில்லு. நாம புறப்படணும்ல.
ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? மறி குழந்தை எதுக்கு இப்ப புடவை மாத்த சொல்றீங்க? நாம எப்படி எங்க போறோம்? ஏதாவது சினிமாக்கு போறோமா என்ன? முன்னாடியே சொல்லியிருந்தா நான் டிக்கெட்டாவது எடுத்துருப்பல.
என்னது சினிமாக்கா? ஆளை போட பொச்ச கட்டவனே, சினிமாவுக்கு போய் என்னடா பண்ண போற? இங்க இருக்கிற டிவியை போட்டு காமெடி சேனலை வச்சாலே சிரிச்சிட்டு கிடக்கலாம். இதுக்கு சினிமாவுக்கு போய் காசு வேஸ்ட் பண்ண சொல்றியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் மறி குழந்தை கிளம்ப சொன்னது நம்ம வீட்டுக்கு கிளம்ப சொன்னேன்.
அம்மா வீட்டுக்கா?
அடியே, இப்போ எதுக்குடி அந்த பொண்ணை கிளம்ப சொல்ற? நாம எதுக்குடி அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம்?
என்ன அப்படி பேசுறீங்க? அதை பேருக்கு 3 மாசம் ஆகி போச்சுல்ல, அதுக்கப்புறமா என்ன? இம்பிட்டு நாளாக உடம்பு முடியாமல் கிடந்துச்சு, அதனால அவங்க அம்மா வீட்டில் கிடந்தா. அதை இப்போ 3 மாசம் ஆயிடுச்சுல குழந்தைக்கு, இதுக்கு மேலே இங்கே இருந்துக்கிட்டு என்னத்தை செய்ய போறா? நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போக வேண்டியதே.
அக்கா என்னக்கா இப்படி சொல்ற? திடீர்னு இப்படி மறி குழந்தை உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்ற?
ஏண்டா இதுல என்னடா சொல்றதுக்கு இருக்கு? மறி குழந்தை புடவை மாத்திக்கிட்டு கிளம்ப சொன்னி, இது திடீர்னு சொன்னா என்ன? இல்லை 3 நாளைக்கு முன்னாடி சொன்னா என்ன? அதான் என்ன சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
அதுக்கு இல்லக்கா, மறி குழந்தைக்கு இப்பதான் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு வருது. அதுவும் இல்லாம 3 மாசம் தானேக்கா ஆகுது. அதுவும் பேருக்கு தான் 3 மாசம் ஆகுது. மற்றபடி குழந்தைக்கு இப்பதானக்கா 1.5 மாசம் ஆகுது. அதுக்குள்ள நீங்க உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்றீங்களே.
அது சரி, இங்கே பாருடா, அந்த கணக்கெலாம் வராது பத்திக்க. 3 மாதம் ஆகுதா அவ்வளோதான், அது மட்டும்தான் கணக்கு. மற்றபடி இந்த 1.5 மாதம் 2.5 மாதம் இந்த கணக்கெல்லாம் எனக்கு செல்லுபடி ஆகாது. 3 மாதம் ஆயிடுச்சா அதோட நான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவேன். என் பேர பிள்ளை என் கூட இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன? அவனை நான் தான் பார்த்துப்பேன். அதனால மறி குழந்தையும் பேர பிள்ளையும் நான் அழைச்சிட்டு போக போகிறேன். அதனால தான் நான் இங்கே கிளம்பியே வந்திருக்கேன். சித்தி, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு 6 மாதத்துக்காவது எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்தாலும் அவள் பிள்ளைய பாப்பாளா இல்லை வீட்டில் இருக்கிற வேலையை பாப்பாளா சொல்லுங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். உன்னைய விட உன் மவளை நான் நல்லாவே பார்த்துக்குவேன். அவள் என் மருமக, என் சொந்த தம்பி பொண்ணு. அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா? அதுக்காக சொல்ல வர சித்தி, அது வந்து இங்கே பாரு ஓவியா, நீ எதுவும் சொல்லாத. இங்கே இருக்கிறவங்க யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை. என் பேர பிள்ளை என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுதேன். அவனை நான் நல்லா பார்த்துக்குவேன். அதனால என் பேர பிள்ளைய நான் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். இந்தா அடுத்த வாரமே அஸ்வினி வெளிநாட்டுக்கு போகிறான். அவன் போனதுக்கப்புறமா எனக்கு அந்த வீட்டில் வேற என்ன வேலை? என் பேர பிள்ளைய பார்த்துக்கிறது தானே வேலை. அதனால என் பேர பிள்ளையை அமுச்சு விடுங்க, நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். ஆ மறி குழந்தையே, நீ வந்து அங்கே ஒரு வேலையும் செய்ய வேணாம். நீ உங்கள் வீட்டில் இங்கே எப்படி இருந்தியோ அப்படியே அங்கேயே இரு, போதும். அதுவே எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். பேர பிள்ளையும் நானே பார்த்துக்கிறேன். முதல்ல புடவைய மாற்றிக்கிட்டு வா போ, நாம கிளம்பி போகலாம்.
எம்மா, அங்க மழை வந்து நாசமா போச்சு. வீடெல்லாம் தண்ணி வந்து குப்பையாட்டம் கிடக்கு. ரோடெல்லாம் இன்னும் தண்ணி கூட சரியா வடியாம கிடக்கு. இந்த நிலைமையில மாதிரி கொண்டு வாங்க அழைச்சிட்டு போகணுமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. வெயில் அடிச்சிதுன்னா ரோட்டில் இருக்க தண்ணியெல்லாம் சீக்கிரமாக வடிஞ்சிரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாம போகிறதுக்குள்ளே நல்லாவே வடிஞ்சிரும். மறி குழந்தை, நான் தான் சொல்லுறேன்ல, போ போய் புடவைய மாற்றிட்டு வா. அம்மா, அப்பா
போமா, அதான் உன் அத்தை சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன? போ, போய் புடவைய மாத்திட்டு பொட்டியில எல்லாத்தையும் எடுத்து வைப்போ. ஓவியா, நீயும் மாதிரி குழந்தை கூட போ. போய் என்னென்ன வேணும் குழந்தைக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் எடுத்து வை.
என்னங்க என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் அக்கா பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி போ போன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம மவன் இன்னும் ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது ஆப்ரேஷன் பண்ணி. அவள் அங்கே போய் பிள்ளைய பார்ப்பாளா இல்லை வேலையை பார்ப்பாளா? உங்கள் அக்காவை பற்றி எனக்கு தெரியாதா? சும்மா அங்கிட்டி பேர பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும்னு போய் சொல்லி அங்கே போயிட்டு போகிற வரவங்களுக்கு உட்காந்து கதை பேசிட்டு கிடப்பாங்க. அவங்கள நம்பி எப்படி நான் என் பேர பிள்ளைய அனுப்புறதா?
கெட்டி பைத்தியக்காரி மாதிரி பேசாத. உனக்கு மட்டுமா அவன் பேர புள்ள? எங்க அக்காவுக்கும் பேர புள்ளதான். அவங்க வாரிசு, அவங்க குடும்ப வாரிசு, அவங்க எப்படி வேணா பாத்துப்பாங்க. அவங்க கூட்டிட்டு போய் பாத்துக்கிறாங்களோ பாத்துக்கலையோ அது அவங்களோட விருப்பம். எங்க அக்கா ஒரே பிடிவாதமா இருக்காங்க மறி குழந்தைய கூட்டிட்டு போகணும்னு. இதுக்கு மேல நாம என்ன பேசினாலும் அவங்க அந்த பேச்சு கேட்க மாட்டாங்க. அதனால மறி குழந்தையும் குழந்தையும் அனுப்பி வைக்கிறது தான் நல்லது. இப்போ இதுக்கு அவங்க அங்க போய் இருக்கட்டும். செத்தானா பார்க்கட்டும், செத்தாகலைன்னா அதுக்கப்புறம் 7வது மாசம் நம்ம போய் அழைச்சிட்டு வந்துருவோம். இப்போ எந்த சண்டையும் போடாம போய் எல்லாத்தையும் எடுத்து வைப்போம்.
உங்களெல்லாம் திருத்த முடியாது, என்னமோ பண்ணுங்க.
ஏண்டி உனக்கு என்ன மண்டை குழம்பிச்சா என்ன? அந்த பொண்ணு பாட்டுக்கு அவங்க அப்பா அம்மா கூட இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டுமே, உடம்பு கொஞ்சம் நல்லா தேறிட்டு வரட்டுமே. இப்போ உன் கூட அங்க வந்து அந்த பொண்ணு என்ன பண்ண போகுது சொல்லு?
அவன் ஒன்றும் பண்ண தேவையில்லை, இங்கே உட்காந்துட்டு தானே கிடக்கா, அது வந்து அங்கே உட்காந்துட்டு கிடக்கும். என் பேர பிள்ளை என் கண்ணிலே கிடக்கான். ராத்திரி பகலும் என்னால் தூங்க கூட முடியலை. கனவு மேலே கனவு வந்து கிடக்கு. என் பேர பிள்ளை என் கூட தான் இருக்கணும் அம்பிட்டுக்கே. இன்னும் கொஞ்ச நாள்ல அஸ்வின் வேற வெளிநாட்டுக்கு போக போகிறான். அவன் போனதுக்கப்புறம் வீடே உசோன்னு இருக்கும்ல, அதனால தான் என் பேர பிள்ளைய நான் கூட்டிகிட்டு போகிறேன். அவன் கூட போய் இருந்து விளையாடிட்டு இருந்தா எனக்கு கொஞ்சம் டைம் போகிறதே தெரியும்ல.
மறுபடியும் மழைன்றாங்க, புயலுன்றாங்க, அப்புறம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னா அப்புறம் அந்த புள்ளைய கூட்டிக்கிட்டு எங்கடி போவ?
அதெல்லாம் ஒன்றும் வராது, நீங்கள் வாயை பொத்திக்கிட்டு இருங்க. ஏதோ ஒரு முறை வந்துருச்சு, அதுக்குன்னே அடிக்கடிக்கு வருமா என்ன?
ஜம்மா அது எப்படி வராதுன்னு சொல்றீங்க? டிவியில 20 நாளைக்கு மிதமான மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல மறி குழந்தை கூட்டிட்டு போறது நல்லதுக்கு இல்ல.
அடே வாயை முடுறா. எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். எது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லாதீங்க. நான் ஒரு முடிவு பண்ணா பண்ணதேன். மறி குழந்தையும் பேரனையும் கூட்டிகிட்டு போக போகிறேன். இதுதான் என் முடிவு. நீங்கள் வாயை மூடிட்டு சாப்பிடுங்க, இல்லாட்டி எந்திரிச்சு இங்கேருந்து போங்க.
இதுக்கு மேல இவ சொன்னாலும் கேட்க போதில்ல. இவகிட்ட பேசி பேசி நம்ம வாய் வச்சுதான் மிச்சம். அடே அச்சினே வாட போவோம்.
ஏய் தம்பி, என்ன அப்படி என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? குழந்தை பிறந்து 3 மாதம் ஆயிடுச்சு, அதனால மறுபடியும் மாமியார் வீட்டுக்கு நாங்கள் அழைச்சிட்டு போடுறோம். குழந்தைக்கு போட வேண்டிய நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கல, போட்டு அனுப்பு, புரிஞ்சிச்சா?
சரிக்கா, எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன். நீங்க சொன்னாலும் சொல்லக்கிட்டு நான் குழந்தைக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டு தான் அனுப்புவேன். நீங்க கவலைப்படாதீங்க.
சீக்கிரமா போய் மறி குழந்தை கிளம்ப சொல்லு, பஸ் வர நேரம் ஆகுது. இந்த பஸ் விட்டோம்னா அதுக்கப்புறமாட்டிக்கு ராத்திரி 10 மணிக்கு தான் பஸ் வர்றோம்.
சரிக்கா.
என் பேர பிள்ளைய என் கூட அனுப்புறதுக்கு இப்படி ஆளாளுக்கு எதுக்கு தான் கஷ்டமோ தெரியல.